ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவா. சம்போ மகாதேவா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவா. சதாசிவனே நீலகண்டனே கருணாகரனே சந்திரசேகரா சித்தீஸ்வரா பரமேஸ்வரா மாதேஸ்வரா அகிலாண்டேஸ்வரா அண்ணாமலையீஸ்வரா அருணாச்சலேஸ்வரா நாகமலையீஸ்வரா சதுரகிரீஸ்வரா காசிராமேஸ்வரா பர்வதமலைசனே வெள்ளியங்கிரீசனே கைலாசவாசனே அம்பே சோமே உயிரே சோமே உலகமே சோமே தந்தையும் சோமே தாயும் சோமே உயிரும் சோமே உடலும் சோமே சொந்தமும் சோமே பந்தமும் சோமே குருவும் சோமே குலமும் சோமே பஞ்சபூதமும் நீ சிவனே சூரியலிங்கேஸ்வரா சந்திலிங்கேஸ்வரா அக்னிலிங்கேஸ்வரா வாயுலிங்கேஸ்வரா யமலிங்கேஸ்வரா கோடிலிங்கேஸ்வரா ஆகாயலிங்கேஸ்வரா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகாதேவா குரு தட்சணாமூர்த்தி போற்றி. ஓம் கால பைரவா போற்றி. வீரபத்ரா போற்றி. ஓம் கைலைமலை நாதனே போற்றி. ஓம் கருணாகரணி போற்றி. ஓம் பொன்னம்பலநாதனே போற்றி. மடிமுடி காணாத பரஞ்சோதி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. என்னானின்றும் இறைவா போற்றி. நம பார்வதி பதை ஹர ஹர மகாதேவா. இலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.